ஏன் இப்போது கடவுள் நேரில் காட்சி தருவதில்லை? ஏன் பழைய காலத்துல மட்டும் அவருடைய லீலைகள், தரிசனங்கள் நடந்தன? இந்த கேள்வி யாருக்கும் புதிதல்ல. ஆனா பதில் சிலருக்கே தெரியும். உண்மையில் கடவுள் மறைந்து விட்டாரா? இல்லை நாம் தான் காண முடியாதபடி மாறிவிட்டோமா? இந்த வீடியோவுல நாம் ஆன்மீக கண்ணோட்டத்தில் இதை ஆய்வு செய்ய போகிறோம். மிக சிறப்பான கோரிக்கை. கீழே பழைய காலத்தின் பக்தி நிலை என்ற பகுதியை துல்லியமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் விரிவாக்கமாக வழங்குகிறேன். இது உங்கள் யூடியூப் வீடியோவின் 34 நிமிஷத்திற்கும் மேலாக இருக்கும் முக்கியமான பக்தி காட்சி அம்சமாக அமையும். பழைய காலம், அந்த காலத்தை நினைத்தாலே ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம் மனதில் ஏற்படுகிறது. இன்றைக்கு நம்மால் சிந்திக்க முடியாத எளிமையான வாழ்க்கை அது. ஆனால் அந்த எளிமையான வாழ்க்கையில் இருந்தது ஒரு மிகப்பெரிய செல்வம். அது பக்தி. ஒன்று, பக்தி வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பூஜை அறை கண்டிப்பாக இருந்தது. அதில் கும்பிட்டு நமஸ்காரம் செய்வதனால் தொடக்கமாக இருந்தது. ஓம் நம சிவாய், கோவிந்தா கோவிந்தா, ராமா ராமா என்ற மந்திரங்கள் அந்த வீட்டு வாசலில் ஒலிக்குந்தான், இல்லையெனில் அந்த மனதில் ஒலித்தன. கோயிலுக்கு செல்வது ஒரு சடங்காக இல்லை, அது ஒரு தியானமாக, ஒரு பரிசுத்த மனநிலையில் நடந்து கொண்டிருந்தது. இவர்கள் கடவுளை காண வேண்டும் என்று தவமிருந்தவர்கள் அல்ல, உண்மையான பிரியத்தால் அவர் இருக்கிறார் என்பதை நம்பியவர்கள். ரெண்டு, மனதில் தூய்மை அறியாமை அல்ல, ஆன்மீக அறிவு. அவர்கள் கல்வி படிக்கவில்லை என்றாலும் அவர்கள் அறிவு புத்தக அறிவு அல்ல, அது அனுபவ அறிவு. தெய்வத்தின் முக்கியத்துவம், அன்பின் மதிப்பு, பிறருக்கு உதவுவது, இவையெல்லாம் வாழ்க்கை முறையாகவே இருந்தது. தவம் என்பதே அவர்கள் வாழ்க்கை. வழிபாடு, விருந்தோம்பல், வணக்கம், ஒழுக்கம், இவையெல்லாம் ஒரு தீண்டாமை இல்லாத மனநிலை. அதனால்தான் கடவுள் அந்த மனத்தில் மிக எளிதாக பிரதிபலிக்க முடிந்தது. மூன்று, அந்த காலம் தவம் செய்த காலம். பழைய மகான்கள் சொல்வது போல, தவம் என்பது வனத்தில் வாழ்வது மட்டுமல்ல, தவம் என்பது மனதை கட்டுப்படுத்தி வாழ்வது. அப்போது மக்கள் அதிகமாக பேசுவதில்லை, பிறரை பற்றி குறை கூறுவதில்லை, அதிக சண்டைகளில் ஈடுபடுவதில்லை, பக்தியை வேலை மாதிரி பார்க்கவில்லை. அந்த அமைதி, அந்த பொறுமை, அந்த உணர்வு, அதுவே கடவுள் தோன்றும் நிலையை உருவாக்கியது. நாலு, கோயில் என்பது உணர்வு சந்திப்பு இடம். கோயில்கள் அப்போது அரசியலுக்கான இடமல்ல, புகழுக்கான இடமல்ல. அது பக்தியும் இறைவனும் சந்திக்கும் இடம். சாமி கும்பிட்ட பின் மக்கள் சொல்வார்கள், நம் பாவங்களை மன்னித்து விட்டார் போல் இருக்குது, உள்ளம் சிறிது சுத்தமாகி போயிருக்கு. அதுதான் தரிசனம். இதோ இந்த உணர்வுகளை வாழ்க்கையின் ஒரு அங்கமாக கொண்டவர்கள் தான் பழையோர். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் கடவுள் தோன்றியது புதிதல்ல.
5. இயற்கையோடும் சேர்ந்து வாழ்ந்த பக்தி. அவர்கள் இயற்கையோடு இணைந்தே வாழ்ந்தார்கள். நிலத்தில் நடப்பது பூஜை போல, காற்றை சுவாசிப்பது பிராணாயாமம் போல, பசு, பறவை, மரம், தண்ணீர் அனைத்தையும் தெய்வமாகவே பார்த்தார்கள். இதுவே சுத்தமான வாழ்வு. அந்த சுத்தமான வாழ்வில்தான் சத்தியமான பக்தியும் தெய்வத்தின் ஆனந்தமும் தோன்றியது. சுருக்கமாகச் சொன்னால், பழைய காலத்து மக்கள் கடவுளை தேடவில்லை. அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலும் அவரை உணர்ந்தார்கள். அதனால்தான் அவர்களுக்கு கடவுள் தோன்றுவது எளிதாக இருந்தது. அந்த நிலையை நாமும் மீண்டும் உருவாக்க முடியும். ஆனால் அதன் வழி நம் உள்ளத்தை மாற்றுவது மட்டுமே. நாமும் பழையோர்களைப் போலவே தான் மனிதர்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறை, நம் மனநிலை அனைத்தும் வேறு திசையில் செல்கின்றன. இன்று மனிதன் வாழ்கிறான், ஆனால் உண்மையில் உயிரோடு இருக்கிறான் என்றே சந்தேகம். ஒன்றுதாய் ஓடும் வாழ்க்கை, அமைதியற்ற மனம். காலை 5 மணிக்கே அலாரம் அடிக்கும். அதற்கு பிறகு ஒரு பொழுதும் மனதுக்கு ஓய்வு கிடையாது. வேலை, பணம், குடும்ப பாங்கு, குழந்தை எதிர்காலம், கடன், போட்டி, ஒவ்வொரு நிமிடமும் எண்ணங்கள் நம்மை அழுத்திக் கொண்டே இருக்கின்றன. இந்த மனநிலையுடன் நம்மால் எதையும் ஆழமாக உணர முடியுமா? மனம் ஓய்வில் இல்லை என்றால் அதில் கடவுளை பிரதிபலிக்க முடியாது. உண்மை, ஒரு சிதைந்த கண்ணாடியில் சூரிய ஒளி எப்படி முழுமையாக பிரதிபலிக்காது, அதுபோல சஞ்சலமான மனதில் கடவுளின் ஒளி ஒளிராது. 2. தொழில்நுட்பம் வளர்ந்ததா அல்லது பக்தி மங்கியதா? நம்மிடம் எல்லாம் இருக்கிறது. High speed internet, iPhone, smart TV, ஆடம்பர வீடு. ஆனால் அறந்த வீடு, அமைதி, ஆனந்தம் எதுவுமே இல்லை. கடவுளை தேடுபவர்கள் கூட இப்போது யூடியூபில் தேடுகிறார்கள். ஆன்மீகம் கூட கண்டென்ட்டாக மாறிவிட்டது. பக்தி கூட டைம் பேஸ்ட் ஆகிவிட்டது. 10 நிமிடம் ஜபம், 5 நிமிடம் பஜனை. பக்தி ஒரு ஆப்ஸ் மாதிரி உணர்வில்லாமல் வரும் ருட்டீன் மாதிரியான விஷயமாக மாறிவிட்டது. கண்ணோட்டம். பழையவர்கள் பக்தியை வாழ்க்கையா பார்த்தார்கள். நாமோ அதை டாஸ்க் மாதிரி பார்க்கிறோம். புங்குவின் கடவுள் தர வேண்டியவர், நாம் வாங்க வேண்டியவர்கள். இப்போது பக்தி கூட வேண்டுகோள் மையமாக மாறிவிட்டது. ஓம் நம சிவாயன்னா வேலை கிடைக்கணும், விஷ்ணு சஹஸ்ரநாமம்னா சம்பளம் ஏறணும், தரவில்லை என்றால் எனக்கு தெய்வ விசுவாசமே இல்லை என்ற நிலை. இது வியாபாரம், பக்தி அல்ல. ஒரு தாயிடம் குழந்தை வியாபாரம் பண்ணாதே போல கடவுளிடம் நாமும் பண்ணக்கூடாது. நேர்மையான உண்மை, பக்தி என்பது நாம் கொடுப்பது, கடவுள் தருவது அல்ல. அவர் எப்போதும் தருகிறார். நாம் தான் பெற தயாராக இல்லை. நான் அது வெளியுலக தொலைச்சல்களால் உள்ளத்தில் ஒளி இல்லை. சத்தமில்லாத ஒரு நிமிடம் நம்மால் இருக்க முடியவில்லையே தெரியுமா? ஒரே நேரத்தில் நம்மிடம் 306 திசையிலிருந்து சத்தங்கள் வருகிறது போல. WhatsApp notifications, social media scrolling, YouTube shorts, வீட்டு பணி, பஸ் ஓட்டம், பணியிடம் அழுத்தம், இவற்றில் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மன அதிர்வுகள், மென்டல் வைப்ரேஷன்ஸ் கெட்டுப் போகின்றன. அந்த நிலைக்கு கடவுள் குரல் சேர முடியுமா?
மிக முக்கியமான கேள்வி. கடவுள் எப்போதும் மெதுவாக பேசுகிறார். ஆனால் நம்முடைய மனம் கேட்கும் அலுவல்களில் முழுக்கவே மூழ்கி இருக்கிறது. 5. நம்மை மறந்தோம், அதனால்தான் அவரை காண முடியவில்லை. நாம் யார் என்பதை நாமே மறந்துவிட்டோம். கடவுள் என்றால் அடையாளம். நாம் அவர் பாகமாக பிறந்தவர்கள். ஆனால் நாம் அந்த அடையாளத்தை விட்டுவிட்டு கடவுளை வெளியே தேடுகிறோம். உண்மை என்ன தெரியுமா? அவரை காண வேண்டுமென்றால் முதலில் நம்மையே காண வேண்டும். நம்முள் ஒரு பக்தி, அமைதி, மன அழுத்தமில்லாத பசுமை நிலம் உருவானால் கடவுள் எங்கும் தேடத் தேவையில்லை, அவர் அங்கேயே இருக்கிறார். சுருக்கமாக, இன்று கடவுள் காட்சி தரவில்லை என்று நாம் கூறுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் நம் மனத்தில் இடமே இல்லை. நாம் அழைக்கும் முன்பே அவர் வர தயாராக இருக்கிறார். ஆனால் நம்மால் அவர் வாசல் திறக்க முடியவில்லை. கடவுள் இல்லையா என்று கேட்பவர்கள் இருக்கலாம். ஆனால் உண்மையான ஆன்மீகம் உள்ளவர்கள் மட்டும் அவர் எப்போதும் இருக்கிறார் என்பதையும் அவர் எப்போதும் பேசுகிறாரும் என்பதையும் சொல்வார்கள். ஒன்று, கடவுள் ஒளி போன்றவர், நம்மால் மட்டுமே மறைக்கப்படுகிறார். சூரியன் எப்போதும் வானத்தில் இருக்கிறான். நம்மால் பார்க்க முடியவில்லை என்றால் அது மேகங்களால் தான், சூரியனால் அல்ல. அதே போல கடவுளும் எப்போதும் இருக்கிறார். நம்முடைய மனம்தான் அவரை மறைத்து விடுகிறது. ஆசை, கோபம், பாசம், பேராசை, பொறாமை, மோகம், இந்த அறுதியற்ற மேகங்கள் அவரை நம்மிடமிருந்து மறைத்து விடுகின்றன. இவர்களை நீக்கியதும் அவர் வெளிப்படுவார். காணாமல் போனது அவர் இல்லை, நாம் தான். உண்மை, கடவுள் மறைந்து விட்டார் என்பது ஒரு தவறான எண்ணம். உண்மை என்னவென்றால் நாம் அந்த அலைவரிசையில் இல்ல. 2, கடவுள் ஒரு அனுபவம், அவர் வெளியே இல்ல, உள்ளே. கடவுள் ஒரு உருவம் அல்ல, அவர் ஒரு அதிர்வு, வைப்ரேஷன். நாம் அமைதி அடையும் அந்த தருணம், நாம் பிறருக்கு மன்னிக்கும் அந்த நிமிடம், நாம் பொறுமையாக நடந்து கொள்ளும் அந்த சூழல், இதெல்லாம் அவருடைய இருப்பை உணர்த்தும் தருணங்கள். ஒரு தாயின் நேசத்தில், ஒரு சின்ன புன்னகையில், ஒரு குழந்தையின் சிரிப்பில் கடவுள் ஒரு நம்மை அணைத்த உணர்வாக இருக்கும். ஒரு காட்சி அல்ல, ஒரு அழுத்தமில்லாத சுவாசம் போல. அர்த்தம், உணர வேண்டியது அவர் எங்கே என்பது அல்ல, நாம் எப்போது அமைதியாக இருக்கிறோம் என்பதே முக்கியம். 3, இயற்கையின் ஒவ்வொரு மூச்சிலும் கடவுள் இருக்கிறார். ஒரு ஆழமான மழை நாளில், ஒரு துளிய நீரில், ஒரு பசுவின் கருணை பார்வையில், ஒரு வயலில் வீசும் காற்றில், இவற்றில் நம் மனம் அமைதியடைகிறதா? அதுதான் கடவுளின் தரிசனம். அவர் கோயிலில் மட்டுமில்லை, அவர் தொட்ட நிலத்திலும் துடிக்கும் மரத்திலும் துடிக்கின்ற உள்ளங்களிலும் இருக்கிறார். அந்த உணர்வு நம்முள் பிறந்ததால் தான் சில நேரங்களில் நாம் கேட்டுக்கொள்கிறோம், இது ஒரு விதமான சாந்தி போல இருக்குது. அதுதான் அவருடைய நிழல். மெய்யுணர்வு, கடவுள் ஒரே இடத்தில் இல்லை, அவர் எங்கும் இருக்கிறார். ஆனால் நாம் எதிலும் அவரை காணும் கண் வளர்க்க வேண்டியிருக்கிறது.
மறு, கடவுள் எப்போதும் பேசுகிறார், நாம் தான் கேட்கவில்லை. சில நேரங்களில் நாம் துயரத்தில் இருக்கும்போது ஒரு நண்பன் வந்ததாலோ, ஒரு புத்தகம் படித்ததாலோ, இல்லை ஒரு பாட்டி சொன்ன வார்த்தையாலோ நம் மனத்தில் ஒரு மாற்றம் வருகிறது. அது யார் செய்ததோ தெரியாது, ஆனால் ஒரு உணர்வு சொல்கிறது, இது அவர் அனுப்பியது. ஆமாம், அவர் பேசுகிறார். ஒவ்வொரு நாள் நாம் உயிரோடு இருக்கிறோம் என்றதே அவரது சமிக்ஞை. அவரை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அவரை உணரத் தயாராக இருக்க வேண்டும். அறிந்து கொள், கடவுளின் வார்த்தைகள் சிறிய இரகசியங்கள். நாம் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் அவை நம் செவியில் விழும். சுருக்கமா, கடவுள் எப்போதும் இருக்கிறார். நாம் விட்டு போனாலும் கூட அவர் நம்மை விட்டு போகவில்லை. நாம் அவரை பெற எந்த பெரிய தவமும் செய்ய வேண்டியதில்லை. மனத்தை திறந்து வைத்தாலே போதும். நம்முள் பரந்த நம்பிக்கை, உண்மை, அமைதி இருந்தால் அவர் நம்முடன் இருக்கிறார் என்பதை நிச்சயமாக உணர்வீர்கள். நாம் தரிசனம் என்றால் பெரும்பாலும் கண்களால் ஒரு தெய்வ உருவத்தை பார்ப்பதை நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையான தரிசனத்தின் ஒரு சிறிய பகுதி மட்டுமே. உண்மையான தரிசனம் என்பது கண்கள் பார்க்கும் விஷயம் அல்ல, அது ஆன்மா உணரும் உண்மை. தரிசனம் காண்டல், தரிசனம் உணர்தல். தெய்வத்தை ஒரு சில நிமிடங்கள் கண்களால் பார்த்தால் அது தரிசனம் இல்லை. ஆனால் அந்த தருணத்தில் நம் உள்ளம் அழுகிறதா, மனம் உருகுகிறதா, நம் ஈகோ அடங்கி ஒரு பெரிய அமைதி நம்மை சுற்றுகிறதா, அப்போதுதான் அது ஒரு உண்மையான தரிசனம். நான் காணவில்லை, ஆனால் நான் உணர்ந்தேன் என்பதே உண்மையான தரிசனத்தின் அடையாளம். எடுத்துக்காட்டு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் தெய்வ தரிசனத்தை பற்றி சொல்வார். அவன் கண்ணால் பார்க்க முடியாதவன் அல்ல, அவனை உணர மனம் தயாராக இல்லை. 2. உண்மையான தரிசனம் என்பது நம் உள்ளத்தின் வெளிச்சம். நீங்கள் ஒருவேளை விஷமம் அனுபவிக்கிறீர்கள், கண்ணீர் வந்துவிட்டது. அப்பொழுது யாரும் இல்லாத நேரத்தில் ஒரு சமாதானம் உங்கள் உள்ளத்தில் பரவி விட்டது என்றால் அது கடவுள் தரிசனம்தான். அவர் ஒரு உருவம் போல வரவில்லை என்றாலும் அவர் உங்களுக்குள் உருக்கமாக வந்துவிட்டார். அது கண்ணால் தெரியாது, ஆனாலும் நிச்சயமாக உணரப்படும். மெய்யுணர்வு. உண்மையான தரிசனம் என்பது நம்முள் குளிக்கும் ஒரு ஜோதி. அது வெளியில் கிடையாது. அது நம் உள்ளத்தில் ஓர் ஒளியாக பரிகசிக்கும். முந்தையே தரிசனம் மனதின் அழுத்தம் நீங்கும் தருணம். தரிசனம் என்பது ஒரு தெய்வத்தை பார்த்த அதிசய நிமிடம் மட்டுமல்ல, அது ஒரு ஆழமான அமைதி. உங்கள் உள்ளம் ஒரு நிமிடம் கூட சஞ்சலமின்றி நின்றால் அந்த ஒரு நிமிடம் நீங்கள் தெய்வ தரிசனம் பெற்ற தருணம். ஏனெனில் கடவுள் அமைதி. அந்த அமைதி நம் உள்ளத்தில் நிறைந்துவிட்டால் அவரே நம்முள் வந்துவிட்டார் என்பதற்கான சாட்சி.
4. தரிசனம் மனம் உருகும் தருணம். சில சமயம் நாம் கோயிலில் அல்லது எங்காவது தியானத்தில் இருந்தால் நம் கண்களில் தானாக கண்ணீர் வருகிறது. அந்த கணம் எந்த பிரார்த்தனையும் இல்லாமல் நம்முடைய உள்ளம் அவரிடம் ஒன்றாக இணைந்த சமயம். அதுதான் உண்மையான தரிசனம். முக்கியமாக அவர் எப்பொழுதும் வெளியே வரமாட்டார். அவர் நம்முள் தோன்றுவார். அந்த தோற்றம்தான் உண்மையான தரிசனம். 5. உண்மையான தரிசனம் தரும் பலன்கள். மனம் உல்லாசம் அடைகிறது, கோபம் குறைகிறது, பெரும் இடர் நேரம் கூட சாந்தமாக எதிர்கொள்வது. தற்காலிக ஆசைகள் எல்லாம் தற்காலிகம் என உணர்கிறோம். யாரையும் குறை கூறாமல் அனைவரையும் சமமாக பார்க்கும் மனநிலை அன்றொரு தருணம் போல தோன்றும், ஆனால் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். முடிவுரை: உண்மையான தரிசனம் என்பது ஒரு விழாவில் வரும் ஒளி அல்லது கோயிலில் பார்க்கும் சிலை அல்ல. அது ஒரு அழகான பரவசம். அது உங்கள் உள்ளத்தில் ஏற்படும் ஒரு நடுக்கம். அந்த தருணத்தில் நீங்கள் மற்றும் கடவுள் மட்டும்தான் இருக்கிறீர்கள். அது சில வினாடிகள் மட்டுமே, ஆனால் அந்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நம்மை வழிநடத்த கடவுள் எப்போதும் தயாராக இருக்கிறார். ஆனால் நம்மால் அவர் அருகில் இருப்பதை உணர முடியாமல் போவது நம் தயாரியின்மை, மனச்சஞ்சலங்கள், பொய்யான உலக ஆசைகள் காரணமாக. அதனால் நாம் கடவுளை உணர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். நம் உள்ளம் ஒரு கண்ணாடி போல. அது தூய்மையாக இருந்தால் கடவுளை தெளிவாக காணலாம். ஆனால் ஆசை, கோபம், இகழ்ச்சி, பொய் அவாவால் அழுகியிருந்தால் அவரை நாம் காண முடியாது. எப்படி தூய்மை பெறலாம்? தினமும் 10 நிமிடம் தியானம் செய்யவும், யாரையும் துன்புறுத்தாமல் பேசவும், உண்மையை சொல்லவும், பகுத்தறிந்து வாழவும். 2. நேர்த்தியான பக்தியும் தவமும் தேவை. பழைய காலத்தில் மக்கள் தவம் இருந்து கடவுளை நோக்கி வாழ்க்கையை செலுத்தினர். இன்று நாம் ஆன்மீகம் என்றாலே விரைவில் பலன் வேண்டும் என விரைகிறோம். ஆனால் உண்மையான தரிசனம் பெற வேண்டுமானால் நேர்த்தியான பயணமே அவசியம். தவம் என்றால் என்ன? உடலை அல்ல, மனதை கட்டுப்படுத்துவதுதான் தவம். ஆசைகளை அடக்கி கடவுளின் மீது முழு நம்பிக்கையுடன் வாழ்தல். 3. நம்பிக்கையை இழக்காமல் இருங்கள். நான் எத்தனை நாட்களாக பிரார்த்திக்கிறேன், எதுவும் நடக்கவில்லையே என நினைக்காதீர்கள். கடவுள் கேட்கிறார். அவர் பதில் சொல்லும் நேரம் தனிதான். நம்மை அந்த தருணத்திற்கு தயாராக்குகிற வேலைதான் அவர் செய்கிறார். பொறுமை, நம்பிக்கை, இறை அருளின் பாதை. 4. உள்ளுணர்வை கேளுங்கள். நாம் எல்லோரும் ஒரு சிறிய இறை அங்கமாகவே பிறந்திருக்கிறோம். ஒரு தவறு செய்யும் போது அந்த உள்ளம் எதையோ சொல்ல முயல்கிறதே, அதுதான் அவரது குரல். தூய உள்ளத்தை கொண்டவர்களுக்கு கடவுளின் அமைதியான குரல் எப்போதும் கேட்கும்.
ஆதலால் நம் மனதின் மெளனத்தை கேட்பதும் உணர்வுகளின் ஆழத்திற்குள் பயணிப்பதும் அவசியம். 5. தாயைப் போல கடவுளை உணருங்கள். கடவுளை ஒரு சக்தி எனவோ கோபமுள்ள தேவனாகவோ நினைக்காதீர்கள். அவர் ஒரு தாயாக இருக்கிறார். நாம் அழுது அழுதும் அவர் கட்டிக்கொள்வதற்கே காத்திருப்பவர். பக்தி என்பது பயமில்லை, பாசம். அந்த பாசம் இருந்தால் அவர் நிச்சயமாக நம்மை தேடி வருவார். 6. நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்கள். உங்கள் சிந்தனைகள் தூய்மையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையே திருத்தப்படும். கடவுள் ஒருபோதும் தவறான சிந்தனையில் பிறந்த வழியில் நடக்க மாட்டார். நல்லது பண்ணுங்கள், நம்மை தேடி அவரே வருவார். 7. ஒவ்வொரு நாளும் கடவுளை ஒரு நிமிடம் கூட நினைவுபடுத்துங்கள். நான் முழுநேர ஆன்மீகி அல்ல என நீங்கள் நினைத்தாலும் பரவாயில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடமாவது அவரை நினைவு கூறுங்கள். அந்த நிமிடம் அவர் நம் அருகில் வந்து நிற்பதற்கான தருணம். முடிவுரை: நம்மை காண்டல் என்பது கடவுளுக்கு கடினம் அல்ல. ஆனால் நாம் அவரை உணர நம்மை தயார் செய்வதே கடினம். சின்ன சின்ன முயற்சிகள், தினமும் மனதை சுத்தமாக்கும் பிரார்த்தனை, நல்ல காரியங்கள், சில நிமிட தியானம், யாரையும் தீங்கிழைக்காத வாழ்வும் இருந்தால் அவர் நம்முள் தோன்றுவார். தரிசனம் என்பது வெறும் காட்சி அல்ல, அது ஒரு உள்ளத்தின் தெய்வீக ஒளிக்கதிர். நம்மிடமெல்லாம் இருக்கிறது அறிவு, வசதி, உலகை வெல்வதற்கான திறமை. ஆனால் ஒரே ஒன்று இல்லாதது அழுத்தமற்ற மனநிலை. அதில்தான் கடவுள் இருக்கிறார். கடவுள் எப்போதும் இருக்கிறார். அவர் மறைந்ததில்லை. நாம் தான் கண்ணை மூடியிருக்கிறோம். நம் வாழ்க்கை ஒரு பயணம். அது வெளி உலகம் நோக்கி அல்ல, உள் உலகம் நோக்கி செல்கிறது. இன்றைய உலகம் நம்மை வெளியே அழைக்கிறது. அதிக சம்பளம், விரைவான வெற்றி, புகழ், பதவிகள். ஆனால் அந்த எல்லாவற்றிற்கும் பின் எதை நோக்கி செல்ல வேண்டும்? அதுதான் உணர்வின் ஆதாரம், கடவுள். உலகம் தரும் சாதனைகள் சந்தோஷம் தரலாம். ஆனால் உண்மையான ஆனந்தம் நம்மை கடவுள் ஏற்றுக்கொண்டார் என்பதை உணரும் தருணத்தில் தான் பிறக்கிறது. கடவுள் தரிசனம் என்பது வெளிப்படையான விஷயம் அல்ல. அது உங்களை மாற்றும் ஒரு அமைதியான சக்தி. நீங்கள் ப்ரீவியஸ்லி வேதனைப்பட்டதை இப்போது சமாதானமாக பார்க்கிறீர்கள் என்றால், நீங்கள் ப்ரீவியஸ்லி கோபப்பட்டதை இப்போது பொறுமையுடன் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால், அதுதான் தரிசனம். கண்ணால் கடவுளை பார்க்க வேண்டியதில்லை. உணர்வால் நம்மை அவர் பார்க்கிறார் என்பதை உணர்ந்தால் போதும். நம் ஒவ்வொரு நாளும் ஒரு தரிசனமாக இருக்கலாம். யாராவது சிரிக்கும் முகம் காணும் தருணம், ஏதாவது நல்ல செயல் செய்யும் மனதளவு, தனிமையில் அமைதியோடு நாம் இருப்பது, அதெல்லாம் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்ற சைலண்ட் சைன். தேவையானது ஒரு பெரிய விக்கிரகம் அல்ல. தேவையானது ஒரு தூய மனம். கடவுளை தேடாதீர்கள், உங்களை தேடிக்கொண்டு அவர் வந்து விடுவார். ஏனெனில் நம்முள்